Gauthaman talks நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நான் இது எங்கள் வீட்டில் இருக்க insulin செடிக்கு பக்கத்தில் நிற்கிறேங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஏன் என்னோடய ஹைட்டுக்கு மேலேயே வந்துட்டு இவங்க வந்து வளர்ந்துருக்குறாங்க. இந்த insulin செடி insulin செடிக்கு வந்துட்டு ஸ்பைரல் பிளாக் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது எதுக்குன்றா இந்த இதில் பாருங்கள், அந்த தண்டை சுற்றி அப்படியே இலையை வந்துட்டு சுற்றி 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 வளர்ந்துருக்கணும். ஏன்னா அதனால் அது ஸ்பைரல் மாதிரி சுற்றி வளர்ந்துருக்கனால ஸ்பைரல் பிளாக் சொல்கிறாங்க. சரி, இதை வந்து insulin செடின்னு சொல்கிறாங்க. இது சர்க்கரை வியாதி இருக்கவங்கெல்லாம் வந்து இதை இலையெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா இதனால் insulin வந்துட்டு கட்டுப்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செடியில் வந்துட்டு insulin வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுட்டா, நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரையை வந்து கிளைக்கோஜனாக மாற்றும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படி மாற்றுறனால சர்க்கரையோட அளவு வந்துட்டு மட்டுப்படுமா. ஏன்னா அதனால் வந்து இந்த இலையை வந்துட்டு இலையாகவே நம்ம வந்துட்டு இதை பாருங்கள், இப்படி பறித்து ஒரு விதமான அது என்ன இது ஒன்றும் இனிப்பாகவும் இருக்காது, கசப்பாகவும் இருக்காது, ஒரு மாதிரி சக்கையாக ஒரு ஃபீல் இருக்கும். இது இலையாகவும் சாப்பிடலாம். அல்லது நம்ம வந்துட்டு இதை இலையை வந்துட்டு காய வச்சு பொடியாக்கி அதையும் சா அது வந்துட்டு அதுக்காக நீங்கள் நிறையா சாப்பிடக்கூடாது, ஏதோ ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஆயுர்வேதாவில் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த insulin அந்த கிளைக்கோஜனாக மாற்றுதுங்கிறனால மட்டுமே வந்துட்டு ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு ஓரளவுக்கு அதிகரிக்காமல் கட்டுப்படுத்துது அப்படிங்கிறனால ஒரு இயற்கையான முறையில் இதை சாப்பிட்லாங்கிறாங்க. அது போக சளி, இந்த இருமல், இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நீங்கள் வீட்டில் வளர்க்குற செடிகளில் வாய்ப்பு இருந்தால் இந்த insulin செடியும் வளர்க்கலாம். இது ஆக்சுவலாக வந்து அழகுக்காகவும் வளர்க்குறாங்க. இப்போ இந்தியா, இலங்கை மாதிரி இந்த வெப்பமண்டல நாடுகளில் வந்து வளர்க்குறாங்க. ஆக்சுவலாக இது வந்து கிழக்கு பிரேசிலேருந்து தான் வந்துட்டு வந்திருக்குது. இப்போ நம்ம தான் வந்து அதை அழகுக்காக வளர்க்குறாங்க. இதில் பூவெலாம் பூத்துச்சுன்னா நல்லா பொட்டில் வந்து ரொம்ப அழகாக ஒரு எல்லோ ஆரஞ்சு கலந்த மாதிரிக்கே நல்ல பூவாக இருக்கும். அதுவும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அழகு செடியாகவும் நம்ம இதை வளர்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.